வணக்கம். ஸோ நேற்று நாம புதுசாக எடுத்துருக்கக்கூடிய மேஜிக் கேட்ஸ் அப்படின்ற ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட் எல்லாமே ஜாயின் பண்ணியிருப்பீங்க. ஸோ இன்றைக்கி Task ஓப்பன் ஆயிருக்கு, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பேஜில் நேற்று போட்ட வீடியோ லிங்க் இருக்குது, பார்த்துட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. லாகின் லிங்க் நான் கொடுத்து வச்சிருக்கேன், எல்லாம் கிளிக் பண்ணிக்கலாம். நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க்கை கொடுத்துருப்பேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் இந்த டெலிகிராம் சேனல் எல்லாமே வந்து டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஓப்பன் பண்ணாவே இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து இந்த டெலிகிராம் சேனல் சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணாவே உங்களுக்கு டெலிகிராமுக்குள்ளே போகும். ஸோ டெலிகிராமுக்குள்ளே போச்சு அப்படின்னா உங்களுக்கு ஜாயின் சொல்லி கொடுத்துக்கோங்க, ஜாயின் ஆகிடும், சரிங்களா? ஸோ இதில் நிறைய இன்ஃபர்மேஷன் போட்டிருப்பாங்க, கம்பெனியோட பிடிஎஃப் இதில் இருக்கும். ஸோ இதில் ஏதாவது ஹெல்ப்னா எதனா உதவிகளுக்கு மெசேஜ் சொல்லி போட்டிருக்கோம் இதில், சரிங்களா? ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இது வந்து புதுசாக நேற்று தான் ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்கு. நிறைய பேர் ஜாயின் பண்ணி இப்போ ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. உடனடியாக ஃப்ரீயாக ஜாயின் பண்ணுங்கள். கம்பெனி எப்படி இருக்குன்னு பார்த்து கூட நீங்கள் வந்து மினிமம் பேக்கேஜ் போட்டுக்கலாம், சரிங்களா? ஸோ வாங்க இப்போ வந்து எல்லா வீடியோக்குள்ளே போய் என்னென்ன எப்படி டெபாசிட் பண்ணணும், எப்படி இது பண்ணணும்னு பார்க்கலாம். ஸோ இப்போது இந்த பாப்பப் மெசேஜ் அடிக்கடி வந்துட்டு இருக்கும். இந்த இன்டர் மார்க் கிளிக் பண்ணினா அது போயிடும், ஓகேவா? ஸோ உள்ளுக்குள்ளே என்னென்ன பிளான் இருக்குன்னு சொல்லி இங்கே போட்டிருப்பாங்க, பார்த்துக்கோங்க. ஸோ நேற்று எல்லாமே வந்து ஃப்ரீ இன்வெஸ்ட்ன்ற இதில் வந்து இன்வெஸ்ட் நவுன்ற கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணியிருப்போம் இல்லைங்களா, ஃப்ரீ பிளானில். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஜாயின் பண்ணிங்கன்னா நாளைக்கு தான் Task ஓப்பன் ஆகும். நான் வந்து நேற்று ஜாயின் பண்ணேன், இன்றைக்கி Task ஓப்பன் ஆகிடுச்சு, ஓகேங்களா? அதே மாதிரி தான் எல்லா பிளான் நம்ம பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். இது வந்து இன்வெஸ்ட்னு சொல்லி வந்துச்சு பாருங்க, ஓகேவா? ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு பிளானை நீங்கள் எடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வாலெட்டில் 500 ரூபா ரீசார்ஜ் பண்ணிட்டு இந்த பிளான் நீங்கள் எடுத்துக்கலாம், அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் நான் சொல்லித்தரேன், சரிங்களா? ஸோ இப்போ நேற்று நம்ம இந்த பிளான் எடுத்திருந்தோம். இது வந்து நம்ம Task எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்ப்போம். ஸோ இங்கே கீழே பார்த்தீங்கன்னா 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து இதுதான் ஹோம் பேஜ்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டாவது ஆப்ஷன் இன்வெஸ்ட். ஸோ நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு இங்கே காட்டிட்டு இருக்கும் என்ன பேக்கேஜ் எடுத்தோமோ அது காட்டிட்டு இருக்கும். ஸோ நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இதில் வந்து நான் நேற்று எடுத்திருந்தேன், நேற்று எடுத்ததுனால இங்கே வந்து ரிசீவ்னு சொல்லி நம்ம காட்டிட்டு இருக்கேன். நான் கிளிக் பண்ணிக்கிறேன், ஓகேவா? ஸோ இப்போ வந்து 2 ரூபா வந்து நமக்கு அமௌண்ட் ரிசீவ் ஆகிடுச்சு. ஸோ இந்த ரன்னிங் சொல்லி வரணும் உங்களுக்கு, அப்போ தான் வந்து பேக்கேஜ் வந்து ரன்னிங் ஆகும். நேற்று ஐடி போட்டிங்கன்னா இன்றைக்கி எல்லாத்துக்கும் Task ஓப்பன் ஆகிருக்கும், எல்லாமே பார்த்துக்கலாம். ஸோ இன்றைக்கி ஐடி போடுறவங்களுக்கு நாளைக்கு தான் Task வரும், சரிங்களா? அந்த மாதிரி. ஸோ இந்த ஸ்டார்ட் டவுன் சொல்லி இருக்கும், அதை கிளிக் பண்ணி அந்த மாதிரி ரன்னிங் வரணும். அப்போ தான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பிளான் பை ஆச்சுன்னு அர்த்தம், எந்த பிளான் எடுத்தாலும் சரி, சரிங்களா? ஸோ ரன்னிங் அப்படின்னு சொல்லி வரணும். ஸ்டார்ட் நவுன் சொல்லி இருந்ததுன்னா ஸ்டார்ட் நவுன் கொடுத்துக்கணும், ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு ஹோம் பேஜ் போய்க்கணும். ஹோம் பேஜ் போயிட்டு இன்வெஸ்ட் நவுன் சொல்லி கொடுக்கணும். ஸோ இன்வெஸ்ட் நவுன் சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே இன்வெஸ்ட் நவுன் சொல்லி வரும். அது கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்து இன்வெஸ்ட்டில் வந்துட்டு ஸ்டார்ட் நவுன் சொல்லி இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கணும். இங்கே ரன்னிங் சொல்லி வரணும். அப்போ தான் வந்து Task வந்து அடுத்த நாள் வந்து உங்களுக்கு வரும், இல்லைன்னா வராது, சரிங்களா? அப்போ தான் சக்ஸஸ்ஃபுல்லாக பை ஆச்சுன்னு அர்த்தம் Task. ஓகேங்க, இப்போ நம்ம டீமில் எவ்வளோ பேர் ஜாயின் பண்ணிருக்காங்க பார்ப்போம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 47 பேர் நேற்று நைட் தான் வீடியோ போட்டிருந்தோம். ஒரு 47 பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க. அவங்க எல்லாமே வந்து Task கம்ப்ளீட் பண்ணிருங்க. நேற்று ஜாயின் பண்ணவங்களா இன்றைக்கி Task கம்ப்ளீட் பண்ணிடுங்க, ஓகேவா? இன்வெஸ்ட்டில் போயிட்டு நீங்கள் வந்து அது ரிசீவ் கேட்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஸோ பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம ப்ரொஃபைல் ஆப்ஷனில் போயிடுவோம். ஸோ ப்ரொஃபைலுக்குள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் வந்து 2 ரூபா வந்து இங்கே காட்டிட்டு இருக்கு பார்த்தீங்களா. ஸோ நமக்கு வந்து டெய்லி ஃப்ரீயாக ஜாயின் பண்ணதுக்கு 2 ரூபா வந்துச்சு. ஸோ இப்போது எப்படி டெபாசிட் பண்ணுறது? நான் வந்து எப்பயும் மினிமம் பேக்கேஜ் எடுப்பேன். எல்லா பிஸ்னஸ் கான்செப்ட்லையும் மினிமம் பேக்கேஜ் தான் எடுப்பேன். அதே மாதிரி நீங்களும் எடுத்து பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதிகமாக போகிறீங்கன்னா உங்களோட ஓன் ரிஸ்க் எடுக்கிறவங்க தயாராக உள்ளவங்க நீங்கள் போட்டுக்கலாம். ஓகேங்க. இப்போ வந்து ரீசார்ஜ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கணும். அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி யூபிஐ, யூபிஐ 2, யூபிஐ 3 சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் எதுக்கு வேணால் எந்த பேமெண்ட் வேணால் பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் யூபிஐன்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ கிளிக் பண்ணால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூபிஐ கோடு வந்து கொடுப்பாங்க நமக்கு, சரிங்களா? ஸோ இதை அதாவது அமௌண்ட் என்டர் பண்ணுங்க. 500 ரூவான்னு என்டர் பண்ணிக்கிறேன். நான் இப்போ வந்து வாலெட்டில் லோட் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ யூபிஐ நான் அதாவது 500 ரூவா போட்டு இங்கே ரீசார்ஜ் சொல்லி கொடுக்குறேன். ஸோ மினிமம் 300 ரூவா டெபாசிட் பண்ணணும்னு சொல்லி போட்டிருக்காங்க. மேக்ஸிமம் எவ்வளோ பண்ணிக்கலாம். ஸோ ஈஸியாக வந்து லோட் ஆகிடும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நான் ரீசார்ஜ் வந்து கொடுக்குறேன். ஸோ கொடுத்த உடனே நமக்கு வந்து இங்கே பாருங்க யூபிஐன்னு சொல்லி வருது. இங்கே வந்து யூபிஐ சரி இந்த யூபிஐக்கு நம்ம சென்ட் பண்ணோம், அவ்வளோதான், சரிங்களா? நான் இதை காப்பி பண்ணிக்கிறேன். ஸோ இதை காப்பி பண்ணிவிட்டு யூபிஐயில் போயிட்டு நான் அதாவது ஜிபேயில் போயிட்டு யூபிஐ ட்ரான்ஸ்ஃபர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும் இல்லையா? ஸோ அதில் வந்து நம்ம பேஸ்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு இங்கே வந்து ட்ரான்சாக்ஷன் ஐடியை போட்டு கன்ஃபார்ம் பண்ண போகிறோம், அவ்வளோதான், சரிங்களா? சிம்பிள். ஓகே, நான் வந்து பேமெண்ட் பண்ணிட்டேன். பேமெண்ட் பண்ணிட்டு அந்த ட்ரான்சாக்ஷன் ஐடி, யூபிஐ ஐடிலாம் வரும் பார்த்தீங்களா? யூபிஐ ரெஃபரன்ஸ் ஐடிலாம் அதை வந்து கரெக்டாக போடணும், ஓகேவா? அந்த யூபிஐ ரெஃபரன்ஸ் ஐடி மட்டும் கரெக்டாக போடணும். எந்த நம்பர்னு பார்த்து கரெக்டாக போட்டுக்கோங்க. ஸோ ஜிபே ஃபோன்பேலேருந்து பண்ணால் போகல அப்படின்னா ஸ்லைஸ் ஆப் பயன்படுத்துங்க. ஸ்லைஸ்ன்னு சொல்லி ஒரு அப்ளிகேஷன் இருக்குது, அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதா. அதை நான் பல நாட்களாக பயன்படுத்திட்டு இருக்கேன். நல்லாவே செக்யூராக ஃபாஸ்ட்டாக ஜிபே ஃபோன்பே விட ஃபாஸ்ட்டாக வந்து நமக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ அதை பயன்படுத்திக்கோங்க, ஓகேவா? அதில் தான் வந்து 100% சக்ஸஸ் ஆகுது. அதை பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஜிபே ஃபோன்பேலாம் வந்து வேஸ்ட்டுங்க, இப்போலாம் வேஸ்ட் ஆகிடுச்சு வர வர. ஸ்லைஸ் ஆப் தான் பெஸ்ட்டு. அதில் வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். அந்த நாலேஜ் இல்லைன்னா நீங்கள் வந்து அதை ஏற்படுத்திக்கோங்க. ஸோ பேமெண்ட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் இது பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ அடுத்து கன்ஃபார்ம் பேமெண்ட் சொல்லி நான் கொடுத்துட்றேன். So recharge successfully completed wait அப்படின்னு சொல்லி வந்திருக்கு, ஓகேவா? ஸோ நம்ம வந்து ரீசார்ஜ் ஆகுதான்னு சொல்லி பார்ப்போம். கொஞ்ச நேரம் கழித்து நம்ம பார்ப்போம். ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து அடுத்த பேக்கேஜ் எடுத்துக்கலாம். ஸோ நம்ம இன்வெஸ்ட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா இங்கே ரெக்கார்ட்ஸில் வந்து காட்டிகிட்டு இருக்குங்க. ஸோ ரெக்கார்ட்ஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை கிளிக் பண்ணால் ஸோ இந்த இடத்துல வந்து 500ன்னு சொல்லி ப்ராசஸிங் சொல்லி காட்டிகிட்டு இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இது வந்து அப்ரூவ் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து லோட் ஆகிடும். அதுக்கப்புறம் போய் நம்ம பேக்கேஜை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இன்றைக்கி முழுசாகவே டைம் இருக்குது, வெயிட் பண்ணி அவங்க பண்ணிக்கலாம். ஸோ நான் ஆச்சுன்னா கையோட இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணிடுறேன். ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா லோட் ஆகிடுச்சு மணி. ஸோ நம்ம வாலெட்டில் ரீசார்ஜ் பண்ணியிருந்தோம். ஸோ 500 ரூவா வந்து லோட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் ரெக்கார்ட்ஸ் நான் காட்டிடுறேன், ஓகேவா? ஸோ ரெக்கார்ட்ஸை கூட 500 ரூவா இன்வெஸ்ட் பண்ணது சக்ஸஸ் வந்துச்சு. இதுக்கு முன்னாடி ப்ராசஸிங் வந்துச்சு இல்லையா? ஸோ சக்ஸஸ்ன்னு சொல்லி வந்துச்சு. அதாவது ஒர்க்கிங் டைம் வந்து 9 மணி டு 9 மணின்னு சொன்னாங்க. கஸ்டமர் கேருக்கு நான் இன்னும் ப்ராசஸிங்கில் இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தேன். ஒர்க்கிங் ஹவர்ஸில் தான் ஆகும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ எனக்கு இப்போ பண்ணி விடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாலும் பண்ணி விட்டாங்க. ஆனால் காலையில் 9 மணி டு நைட் 9 மணிக்குள்ளே எல்லாமே நம்ம பண்ணோம் அப்படின்னா ஆகிடுதுங்க, சரிங்களா? அதெல்லாம் டக்கு டக்குன்னு சொல்லி ஆஃப் அன் ஹவர் டைம், அது ஆஃப் அன் ஹவருக்குள்ளே எல்லாமே வந்து சக்ஸஸ் ஆகிடுமா. ஸோ நான் கூட வந்து இப்போது கொஞ்சம் லேட்டாக தான் வந்து ஆயிடுச்சு நமக்கு. பார்த்துட்டு பொறுமையாக பண்ணி விட்டாங்க.
ஸோ நம்ம வீடியோ மேக் பண்ண சொல்லி கேட்டதால. ஸோ 9 to 9 மணிக்குள்ளே நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லோட் ஆகிடும். Half an hour time, half an ஹவருக்குள்ளே எல்லாம் ப்ராசஸிங் ஆகிடும். இல்லைனா கஸ்டமர் கேருக்கு நம்ம தெரியப்படுத்தணும், அதெல்லாம் ஆகிடும். சரிங்களா? ஆனால் ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே தெரியப்படுத்துங்க, ப்ராசஸிங்லேயே இருக்குன்னா தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரி சக்ஸஸ் வரதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆகலாம் தெரியப்படுத்தலாம். சரிங்களா? ஓகேங்க. இப்போ லோட் ஆகிடுச்சு, 500 ரூவா லோட் ஆகிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், மறுபடியும் ஹோம் பேஜுக்குள்ளே போகிறேன். ஹோம் பேஜுக்குள்ளே போயிட்டு பார்த்துக்கோங்க என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ஸோ நான் அந்த நோட்டிஃபிகேஷன் என்ட்ரு பண்ணிட்டேன். ஓகேவா? ஸோ இங்கே பாருங்கள், 500 ரூவா இந்த பேக்கேஜ். ஸோ இது வந்து 60 நாள் வேலிடிட்டி, டெய்லி 25 ருபீஸ் கிடைக்கும். சரிங்களா? ஸோ இன்வெஸ்ட் நவுன்னு சொல்லி நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்களா, கன்ஃபார்ம் நவுன்னு சொல்லி நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ வேலட்டில் மணி இருந்துச்சுன்னா தான் இது வந்து இதாகும், இல்லைன்னா வந்து ஆகாது. ஸோ நான் வந்து இன்வெஸ்டர்னு சொல்லி இங்கே பாருங்க வந்துச்சா. ஸோ இந்த பேக்கேஜ் பை பண்ணிட்டேன், இன்வெஸ்டர்னு சொல்லி வந்துச்சு. ஸோ இப்போது நான் இந்த ஆப்ஷனுக்குள்ளே போகிறேன், இன்வெஸ்டருக்குள்ளே போகிறேன். இப்போ பாருங்கள், ஸ்டார்ட் நவுன் இருக்குது பார்த்தீங்களா. இதை வந்து ஸ்டார்ட் நவுன்னு சொல்லி நீங்கள் கிளிக் பண்ணிடணும். அதே மாதிரி ஃப்ரீ பேக்கேஜ் எடுத்தால் கூட ஸ்டார்ட் நவுன்னு சொல்லி கேட்டால் தான் கிளிக் பண்ணணும், ரன்னிங் சொல்லி வரணும். இப்போது நான் இப்போ தான் இந்த பேக்கேஜ் எடுத்தேன், ஸ்டார்ட் நவுன்னு சொல்லி இருக்கா, அதை நான் கிளிக் பண்ணிக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணணும், எந்த பேக்கேஜ் எடுத்தாலும் இந்த மாதிரி பண்ணிடணும். ஸோ ரன்னிங் அப்படின்னு சொல்லி வரணும். ஸோ இது வந்து நமக்கு நாளைக்கு தான் டாஸ்க், இந்த பேக்கேஜுக்கு நமக்கு நாளைக்கு தான் டாஸ்க் ஓப்பன் ஆகும். சரிங்களா? ஸோ இந்த பேக்கேஜ் நமக்கு ஆல்ரெடி வந்துட்டு இருக்குது. இப்போ ரெண்டு பேக்கேஜுக்கு இன்கம் கிடைக்கும் நமக்கு. ஸோ எல்லா பேக்கேஜ் கூட எடுத்தால் எல்லா பேக்கேஜுக்கும் இன்கம் கிடைக்கும் தான் சொல்லியிருக்காங்க. பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஓகே, இப்போது ரன்னிங் வந்துச்சு, நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பை பண்ணுறோம். இது வந்து நாளைக்கு டாஸ்க் வரும். நாளைக்கு வந்துச்சா நான் நாளைக்கு உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? பயன்படுத்திக்கோங்க. ஸோ லோ பேக்கேஜ் போடுறவங்க போட்டுக்கலாம். ஹை பேக்கேஜ்லாம் போடுறீங்க அப்படின்னா அவங்க எல்லாமே ஓன் ரிஸ்க் எடுக்க தயாராக இருந்தால் மட்டும் போடுங்க, இல்லைனா வந்து போட வேணாம். ஓகேவா? நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். ஏன்னா நம்ம கம்பெனிக்காக தான் வருமானம் தராங்க, அதை தெளிவாக சொல்லிக்கிறேன். ஓகேவா? ஸோ நம்ம வந்து டெபாசிட் சொல்லி வந்துருச்சு. ஸோ நமக்கு நாளைக்கு டாஸ்க் வந்துச்சுன்னா நமக்கு ஆட் ஆகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாங்க. ஸோ நான் எப்படி டெபாசிட் பண்ணணும்னு சொல்லி காட்டினேன், எப்படி நம்ம டாஸ்க் பார்க்கணும்னு சொல்லி காட்டிச்சு இந்த வீடியோவில். ஸோ இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ லைக்காவது பண்ணிக்கிறேங்க. ஓகேவா? அட்லீஸ்ட் ஒரு லைக்காவது பண்ணிடுங்க. வீடியோ மக்களுக்காக நாங்கள் போடுறோம், அட்லீஸ்ட் ஒரு லைக்காவது பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? நன்றி. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.